100% இந்த குளிர்காலத்தில் வர சளியை தட்டி தூக்கலாம். மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்தே உங்கள் உடம்புல இருக்கிற சளியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வந்துடும். அது மட்டும் கரெக்ட் பண்ணாதுங்க, டைஜஷன் கரெக்ட் பண்ணும், கான்ஸ்டிபேஷனை கரெக்ட் பண்ணும், பிளட் சர்க்குலேஷனை கரெக்ட் பண்ணும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த ஜூஸுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி அதனோட ஃபங்க்ஷன் ப்ளஸ் அந்த ஸ்டோனை கிளியர் பண்ணும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி 100% வருங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அந்த வெள்ளை முள்ளங்கி ஜூஸ் ஒரு 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். சளி போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த ஜூஸை வந்து ஒரு காய் யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்கின்லாம் எடுத்துருங்க, அந்த லீஃப்லாம் கட் பண்ணிவிடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. அந்த ஜூஸோட மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கங்க, சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. ஜஸ்ட் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்தே உங்கள் உடம்புல இருக்கிற சளியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வந்துடும். எல்லாருமே என்ன தெரியுங்களா நினைக்கிறீங்க, சரி நம்ம குடிச்சிட்டா சளியெல்லாம் நின்றுடும்னு நினைக்கிறீங்க. நிற்காதுங்க. சளி அதிகமாக இருந்து உள்ளே இருக்கிறது எல்லாம் ஒரே வாரத்தில் வெளியில் வந்துடும். ஜஸ்ட் 21 நாள் செயல்படுத்துங்க, சூப்பராக ஃப்ரீயாக இருக்கலாம். இதில் இன்னொன்று ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்க. இந்த ஜூஸில் அந்த மிளகுத்தூளுக்கு பதிலாக சீரகத்தூளுக்கு பதிலாக தேன் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நம்மளோட நர்வ்ஸ், உடம்புல இருக்கிற நர்வ்ஸ் எல்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே நம்ம கிட்னியில் ஸ்டோன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ப்ளைன் ஜூஸ் மட்டும், தேனும் சேர்த்த வேணாம், மிளகுத்தூளும் சேர்த்த வேணாம், சீரகத்தூளும் சேர்த்த வேணாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு வாரம் ஸ்கேன் பண்ணி எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது ஸ்டோன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடுங்க. ஜஸ்ட்டு ஒரு வாரம் 10 நாள் காலையில் எந்திரிச்ச உடனே ஜூஸ் மட்டும் குடிங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் 2 டைம் கூட குடிங்க, நைட்டு கூட குடிங்க, மத்தியானம் கூட குடிங்க, சாப்பாட்டுக்கு முன்னால் குடிச்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் அந்த ஸ்டோன் கரைஞ்சி வெளியில் வந்துடும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ஸ்டோன் இருக்காது. மேக்ஸிமம் 21 டேஸ் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த அளவுக்கு இந்த முள்ளங்கியில் ஒரு கேரக்டரிஸ்டிக் சூப்பராக இருக்குது. 100% இந்த குளிர்காலத்தில் வர சளியை தட்டி தூக்கலாம். மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்தே உங்கள் உடம்புல இருக்கிற சளியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வந்துடும். அது மட்டும் கரெக்ட் பண்ணாதுங்க, டைஜஷன் கரெக்ட் பண்ணும், கான்ஸ்டிபேஷனை கரெக்ட் பண்ணும், பிளட் சர்க்குலேஷனை கரெக்ட் பண்ணும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த ஜூஸுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி அதனோட ஃபங்க்ஷன் ப்ளஸ் அந்த ஸ்டோனை கிளியர் பண்ணும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி 100% வருங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அந்த வெள்ளை முள்ளங்கி ஜூஸ் ஒரு 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். சளி போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த ஜூஸை வந்து ஒரு காய் யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்கின்லாம் எடுத்துருங்க, அந்த லீஃப்லாம் கட் பண்ணிவிடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. அந்த ஜூஸோட மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கங்க, சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. ஜஸ்ட் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் 21 டேஸ் குடிச்சு பாருங்கள். மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்தே உங்கள் உடம்புல இருக்கிற சளியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வந்துடும். எல்லாருமே என்ன தெரியுங்க?